லக்ஷ்மி தேவியின் எட்டு வடிவங்களை அஷ்டலக்ஷ்மிகள் என்பர். முதலில் ஆதிலக்ஷ்மி, ஒருவரின் குறிக்கோள் அல்லது நோக்கத்தை ஊக்குவித்து அதன் பலனை தரக்கூடியவள். இரண்டாவது தனலக்ஷ்மி, பணம், தங்கம், சொத்து ஆகியவற்றை அள்ளித் தரக்கூடியவள். மூன்றாவது தானியலக்ஷ்மி, விவசாய செல்வத்தின் பெரும் செல்வத்தை அருளுபவள். நான்காவது கஜலக்ஷ்மி, பசுக்கள், காளைகள் போன்ற விலங்கு செல்வத்தை அளிப்பவள். ஐந்தாவது சந்தான லக்ஷ்மி, குழந்தை பேறு அருள்பவள். ஆறாவது வீரலக்ஷ்மி, ஆன்மீக பாதையில் உள்ள தடைகளை கடக்க தேவையான வலிமையை வழங்குபவள். இவளை தைரியலக்ஷ்மி என்றும் அழைப்பர். ஏழாவது வித்யாலக்ஷ்மி, ஒருவரின் அறிவுசார் வளர்ச்சிக்கு வழிகாட்டுபவள். எட்டாவது விஜயலட்சுமி, பக்தர்களுக்கு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் அளித்து விடாமுயற்சியுடனும் மன உறுதியுடனும் இருக்கச் செய்து தடைகளை நீக்கி வெற்றியை அருள்பவள்.